ம்.
பொதுமக்கள் என்ன வரவேற்கிறார்களே, இன்னும் ஒரு 100 ரூபாய் பண்ணிடுங்களேன் ஒரு யூனிட் காஸ்ட், அதுதான் வரவேற்கத்தக்கது. காரணம் என்ன என்று கேட்டால், ஒவ்வொரு வாக்காளர்களுக்கும் 10,000 ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். அதுதான் அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்காரு.
ம். ம்.
இந்த மாதிரி 10,000 ரூபாய் கொடுத்துட்டு ஒவ்வொரு மந்திரிக்கும் 30,000 ஓட்டுக்கு பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு மந்திரி 15 மந்திரி இருந்திருக்காங்க அங்க.
ஓகே. ஓகே.
என்ன நடக்கு தமிழ்நாட்டுல? இதெல்லாம் ராகுல் காந்தி பார்த்துட்டு இந்தி கூட்டணி ஜனநாயகத்தை காப்போம் ஸ்டாலின் அழைக்கிறார்னா, ஸ்டாலின் எங்க அழைச்சாரு? மின்சார உயர்வை கட்டுப்படுத்த முடியாம இருக்கக்கூடிய ஸ்டாலின் அழைத்தை போ என்று சொல்வார்கள், போயிட்டு வாருங்கள் என்று சொல்வார்கள், அழைக்கிறேன் என்று சொல்ல மாட்டார்கள். 2026 பொது தேர்தல் என்பதுதான் காட்டமான கருத்து. இது பொதுமக்களிடையே கொந்தளிப்பை உண்டாக்கி விட்டது என்பது.
ம்.
இது கம்யூனிஸ்ட் கட்சி காங்கிரஸ்ல என்ன ஜால்ரா போட்டுட்டு இருக்காங்களா சார்? ஜிங் ஜிங் சிக்கி ஜிங் சிக்கின்னு ஜால்ரா பக்கவாதி ஊத்துறாங்களா சார்?
ம்.